நிவின் காவேரி இந்த மாதிரி விஜய் அவங்க கிட்ட ஃபோனில் சொன்னது எல்லாத்தையுமே சொல்ல, இதை கேட்டுட்டு அப்போ கூட காவேரி விஜய் மேலே முழுசாக நம்பிக்கை வச்சு கண்டிப்பாக அவர் என் மேலே இருக்க கோபத்தால் தான் சொல்லியிருப்பாரே தவிர பாட்டி சொல்கிற மாதிரி என்னை விட்டு ஒரேடியாக பிரியணும்னு அவர் மனசால கூட நினச்சிருக்க மாட்டாருன்றத நான் நம்புகிறேன். அவரை நேரில் பார்த்து பேசுகிற வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் கண்டிப்பாக அவரை விட்டு பிரிய போகிற முடிவை எடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு அதில் உறுதியாக இருக்க, இதை பார்த்த குமரனும் காவேரி இவ்வளோ உறுதியாக இருக்கிறத பார்த்தா கண்டிப்பாக எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. இருந்தாலும் அவளுக்கு இதனால நிறையவே கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வர வாய்ப்பு இருக்குது. இதுக்கு ஒரே ஒரு தீர்வு, நம்ம ரெண்டு பேரும் முதல்ல விஜய் எங்கே இருக்காங்கன்றத கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா பாட்டி தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்கன்றத சொன்னால் மட்டும் போதும். அதுக்கப்புறமா விஜய்க்கு ஏன் காவேரி இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்ற உண்மை தெரிஞ்சிரும். அதுக்கப்புறம் வேற எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்கன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்ல நிவினும் ஆமாம் நானும் அப்படிதான் நினைக்கிறேன், வாங்க முதல்ல விஜய் எங்கே போயிருக்கான்றத பார்த்துட்டு வரலான்னு அவங்க ஒரு பக்கம் விஜயை தேடுறதுக்காக போக, ஆனால் இன்னொரு பக்கமும் விஜய் இந்த காவேரிக்கு ரொம்ப தான் கொழுப்பு அதிகமாயிடுச்சு. அவளுக்கு என்ன இப்போ பிரச்சனை, அந்த பசுபதியோட பிரச்சனையை முடிச்சதுக்கு அப்புறமா தான் அவளால் என்னை பற்றி யோசிக்க முடியும்னு நினைக்கிறாள். சரி நானே அந்த பசுபதியோட கதையை முடிச்சிடுறேன், அவனுக்கு என்ன பதிலடி கொடுத்தா அவ என்னோட ஒய்ஃபோட ஃபேமிலியை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும்னு அவங்க யாருக்கோ கால் பண்ணிக்கிட்டு, நான் இந்த மாதிரி கொடைக்கானல் தான் போயிட்டுருக்கேன், நீங்களும் அங்கே வந்துருங்க, அவனை இந்த தடவை நான் கண்டிப்பாக சும்மா விட மாட்டேன், அவன் இதுக்கப்புறமா என்னோட ஒய்ஃபை பற்றி நினச்சா கூட பயப்படணும், அவள் பக்கத்துலேயும் சரி அவளோட குடும்பத்துக்கு தொந்தரவு கொடுக்கணும்னு கூட சரி நினைக்கவே கூடாதுன்ற அளவுக்கு நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து ஏதோ ஒரு சூப்பரான பிளான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் தெரியுது. பட் இது தெரியாத பசுபதியும் ராகினி கிட்ட இந்த மாதிரி எப்படியோ இந்த வீட்டை உனக்கு கொடுத்துருவேன், ஆனால் என்ன அவங்க நம்ம என்ன பண்ணாலும் சரியாகவே கஷ்டப்படுற மாதிரியே தெரியலம்மா, அதனால பேசாமல் அவங்களோட குடும்பத்துலேருந்து யாரையாவது ஒருத்தரை நம்ம போட்டு தள்ளிடலாமா, அப்போதான் கடைசி வரைக்கும் நம்மளை மறக்காமல் இருப்பாங்க. ராகினி உடனே அப்பா அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க, அப்புறம் அந்த வெண்ணிலாவோட விஷயத்துல நம்ம மாட்டிக்கிட்டு முழிச்ச மாதிரி முழிக்கிற மாதிரி ஆயிடும், என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களெல்லாம் கொல்லாம அணு அணுவா சித்திரவதை பண்ணணும்னு நினைக்கிறேன்ப்பா, ஏன்னா என்ன தைரியம் இருந்தா அவ என்னோட நிவினை காதலிச்சிருப்பா, ஏன் அவ விட்டுட்டு போனதுக்கு அப்புறமா கூட எனக்கு ஹோப் இருக்குன்னு நினைச்சேன், ஆனா அவ எவ்வளோ பிளான் போட்டு அவனை மறுபடியுமே அடையணுன்றதுக்காக அவ தங்கச்சி யமுனாவையே அவனை அவ்வளோ கஷ்டப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காள்ல, இதுக்கப்புறம் அவளுக்கு நான் யாருன்னு காட்டணும், அவ முன்னாடி ஏதாவது ஒரு விஷயத்துல கெத்தா இருக்கணும்னு நினைச்சேன், இப்போ எல்லா விஷயத்துலயும் கெத்தா இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு, ஏன்னா அவளோட வாழ்க்கையும் அவளை விட்டு போயிடுச்சுல்ல, அதனாலயே எனக்கு இப்போ நிம்மதியா இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கேன். அப்ப கரெக்டா விஜய் அவங்க கூட ஒரு ஆளை கூட்டிட்டு அங்க வராங்க. இதை பார்த்துட்டு பசுபதியும் விஜய் கூட இருக்க ஆளை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. ஆனா ராகினிக்கும் அது யாருன்னு தெரியல. ஆனா விஜய் கூட வந்த ஆளும், என்ன பசு நல்லா இருக்கியா, என்ன நான் யாருன்னு தெரியுதா இல்லையா, ஏ நீ எதுக்கு இங்க வந்திருக்க, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், முதல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டு நான் உடனே கிளம்பணும், ஏன்னா எனக்கு நிறைய வேலை இருக்கு, உன்னை அழிக்கணுன்ற முடிவோடு தான் இங்கே வந்திருக்கேன். ஏன்னா இந்த தம்பி நீ என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கன்றதை என்கிட்ட சொல்லிட்டாங்க. இப்போது உன்கிட்ட ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், அதை நீ செஞ்சுதான் ஆகணும். அப்படி இல்லையா ஒரேடியாக உன்னை இங்கேயே தீர்த்து கட்டிட்டு நான் கிளம்பி போயிடுவேன். ஏன்னா எனக்கு அதெல்லாம் புதுசு இல்லைன்னு உனக்கு நல்லாவே தெரியும்லன்னு ஒரு கொலகாரங்க மாதிரியும் ரவுடி மாதிரியும் பசுபதியை ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரியும் அவங்கள செம்மையாக மிரட்டிக்கிட்டே இருக்கேன். பசுபதியும் அதுக்கு பயப்படுற மாதிரி தான் தெரியுது. ஆனால் ராகினியோ, என்னப்பா இவன் வந்து ஓர உளறிக்கிட்டு இருக்கான், ஏ யார் நீ, இங்கே பாரு ஏம்மா ராகினி நீ கொஞ்சம் அமைதியாரு, நான் இந்த விஷயத்த பேசி தீர்த்துக்கிறேன்னு சொல்ல. ஆனால் விஜயும் இதில் பேசி தீர்க்கறதுக்கு ஒன்றும் கிடையாது, இப்போவே நான் சொல்கிறேன், இதுக்கப்புறமா என்னோட ஒய்ஃபையும் அவளோட ஃபேமிலியையும் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும். ஒழுங்கு மரியாதையாக அவங்கள ஏமாற்றி அபகரித்த சொத்து எல்லாத்தையும் அவங்களோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அவங்கக்கிட்ட திருப்பி கொடுக்கணும். அப்படி இல்லை அவனே இந்த விஜய் யாருன்றதை நீ பார்க்க போறேன்னு அவங்களுமே செம்ம கோபத்தோட காவேரி தனக்கு கிடைக்காததுக்கு முழு காரணமும் இவங்க தானன்ற ஆத்திரத்தோடையும் அவங்கள மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு பக்கம் காவேரிக்காக விஜய் இப்படி போராட்டிட்டு இருக்கிறத தெரிஞ்சுக்காத சாரதாவும் அந்த பையன் என்ன தைரியம் இருந்தா இந்த மாதிரி அவங்களோட பாட்டி அனுப்பி இங்க இப்படி பேச வச்சிருப்பான், அவன் சொல்லாமையா இவங்க இங்க வந்து பேசுறாங்கன்னு காவேரியை திட்டிக்கிட்டு இருக்க. ஆனா காவேரியையும் அவங்களோட குடும்பத்தையும் மறுபடியும் அசிங்கப்படுத்துறதுக்காக பாட்டி அஜயோட அம்மாவோட சேர்ந்தாங்க வந்து இப்ப நீ சைன் போட போறியான்னு மறுபடியுமே மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா காவேரி அது எல்லாத்தையுமே கேட்குற மாதிரியே தெரியல. ஸோ அவங்க கோபத்துல என்னால் இதில் சைன் போட முடியாது, முடிஞ்சா விஜய் கிட்ட வாங்கிட்டு வாங்கன்னு அவங்கள அனுப்பி வச்சிடுறாங்க. இதனால சாரதா கோபத்தோட உனக்கு என்னடி பிரச்சனை, எதுக்காகடி அந்த பையனை விட மாட்டேன்ற, ஒரு அம்மா கேட்கக்கூடாத கேள்வியை என்னை கேட்க வச்சிடாத, உண்மையை சொல்லுன்னு சொல்றாங்க. காவேரியும் உனக்கு உண்மைதானே முக்கியம், இப்ப சொல்ற கேளு, நான் விஜயோட பொண்டாட்டியா நடிக்க மட்டும் செய்யல, பொண்டாட்டியா வாழ்ந்து அவரோட குழந்தைய என்னோட வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு சாரதா அதிர்ச்சியில உறைஞ்சு போய் ஒரு வார்த்தை கூட பேசாம திகைச்சு போய் நின்னுக்கிட்டு இருக்கா. பாட்டியும் என்னடி சொல்லிக்கிட்டு இருக்கா, நிஜமாதான் சொல்லிக்கிட்டு இருக்கியா, ஐயோ என் பேத்தியோட வாழ்க்கையே அப்படி நாசமாயிடுச்சே, ஏண்டி ஏண்டி இப்படி பண்ண? கங்காவும் காவேரி நீ இப்படி சும்மாலாம் தயவு செஞ்சு சொல்லாத, உண்மையை சொல்லு, அம்மா கிட்ட நான் பேசி உன்னை விஜய் கூட அனுப்பி வைக்கிறேன், ஆனா தயவு செஞ்சு உண்மையை மட்டும் சொல்லு, ஏன்னா இப்படி ஒரு விஷயம் வெளியே தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா உன்னை ரொம்பவே அசிங்கப்படுத்துவாங்க, நம்மளோட குடும்பத்தையும் கேவலப்படுத்துவாங்க. காவேரி உடனே என்னக்கா நீ இப்ப கூட நம்மளோட குடும்பத்தை பத்தி மட்டும்தான் கவலைப்படவியா, நான் என்னோட புருஷனை பத்தியும் என் குழந்தைய பத்தி யோசிச்சு பார்த்துதான் இந்த மாதிரி ஒரு முடிவுல நின்றுக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பா அவரு என்னை கைவிட்டுற மாட்டாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இப்போ பாட்டி சொல்லிட்டு போனதுல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அதை பத்தி நான் கவலைப்பட போறதில்ல, ஏன்னா எனக்கு ஏன் விஜயை பத்தி நல்லா தெரியும், அவருக்கு நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ முக்கியன்றதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா தான் நான் உங்ககிட்ட இவ்வளோ தைரியமாக பேசிக்கிட்டு இருக்கேன். அம்மா உனக்கு என்னம்மா, நான் இப்போ விஜய விட்டு தர மாட்டேன்னு சொல்லி சொன்னா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடணும், அவர் கூடயே இருக்கணும், அவ்வளோதானே? சரி நான் இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன்னு அப்பவே பெட்டி படுக்கை எடுத்துட்டு வெளியே போக பார்க்க, ஆனா பாட்டியும் ஏண்டி நீ சும்மா இருக்கும்போதே உன்னை அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தினாங்க, இப்போ மட்டும் நீ வயிற்றுல குழந்தையோட இருக்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா என் பேரனை ஏமாத்தி தான் நீ இப்படியெல்லாம் பண்றியான்னு சொல்லிட்டு உன்னை அசிங்கப்படுத்துறது மட்டும் இல்லாம உன்னோட வயிற்றுல வளர்ற குழந்தையுமே அசிங்கப்படுத்துவாங்கடி. அதே மாதிரி இந்த மாதிரி நிலைமையில நீ அந்த வீட்டுக்கு போயிட்டு கஷ்டப்படணும்னு என்னடி தலைவிதி இருக்குன்னு சொல்ல, சாரதா உடனே நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அத்தை, உனக்கு என்ன இப்போ அந்த பையன்தான் முக்கியம், உனக்கு உன்னோட குடும்பம் உன்னோட குழந்தை தானே முக்கியம், சரி போ, உன்னோட வாழ்க்கையை இதுக்கப்புறமா நீ தான் காப்பாத்திக்கணும், இதுக்கப்புறமா ஒரு அம்மா இருக்கிறதையே நீ மறந்துரு, உன்னோட அம்மா இன்னைக்கே இங்கேயே செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு ஒரு தண்ணி கொடுத்து எடுத்துட்டு வந்துட்டு அவங்களோட தலையில ஊத்திட்டு காவேரிய தலை முழுகிட்டதா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை பார்த்துட்டு குமரனும் என்னத்தை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, காவேரியோட நிலைமைய தயவு செஞ்சு நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க, அவ ஏன் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தான்னு உங்களுக்குள்ள கேள்வி இருந்ததுக்கான பதில தானே இவ இப்ப சொல்லியிருக்கா, அப்புறம் எதுக்காக நீங்க இன்னுமே காவேரி மேல இவ்வளவு கோவமா இருக்கீங்கன்னு சொல்ல, ஆனா சாரதாவும் என்ன மாப்பிள்ள நீங்க ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இவ என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கான்னு உங்களுக்கு தெரியுதா இல்லையா, இவ அவனுக்கு கொடுத்த காசுக்காக நடிக்க போனவன்றதையே மறந்து இப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்கா, இதுக்கு முன்னாடி அவனை காதலிச்சதையே நான் அருவருப்பா நினைச்சேன், ஆனா இப்போ குழந்தையோட வந்து நின்னுக்கிட்டு இருக்கா, இது எனக்கே இவ்வளோ அசிங்கமா இருக்கும்போது இந்த உலகத்துல இருக்கவங்க இவளை பத்தி எவ்வளோ கேவலமா பேசுவாங்க, அது எனக்கு மட்டும் தான் புரியுது, உங்க யாருக்கும் புரியலன்றதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இதுக்கப்புறமாவும் இவளை இந்த வீட்டில் நான் வச்சிருக்க மாட்டேன், நீ கிளம்பி போடி வெளியே போ அப்படின்னு அவங்கள வெளியே போக சொல்ல, காவேரியும் எனக்கு தெரியுமா உன்னோட முடிவு இதுதான் இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் நான் என்னோட பெட்டி படுக்கை எல்லாத்தையுமே ஏற்கனவே பேக் பண்ணி வச்சுட்டேன்னு அவங்க ஏற்கனவே பேக் பண்ணி வச்சிருந்த அந்த பெட்டியை தூக்கிட்டு அங்கேருந்து போக பார்க்க, ஆனால் கங்காவும் நீ எங்கடி போவ, எங்கேயாவது போய்ப்பாங்க, நான் எங்கே போனாலும் விஜய் என்னை தேடி வருவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குக்கா, அதனால நான் எதுக்காகக்கா கவலைப்படணும், கூடிய சீக்கிரம் நீங்களே பாருங்க விஜய் என்னை தேடி இந்த உலகம் முழுக்க சுத்த போறாங்க, ஆனா அவங்களுக்கு நான் அந்த அளவுக்கு கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டேங்க்கா, சீக்கிரமாவே எல்லா பிரச்சனையையும் அவரே முடிச்சு வச்சிருவாரு, அப்படி இல்லையா நான் நம்மளோட குடும்ப பிரச்சனையை முடிச்சு வச்சதுக்கு அப்புறமா தான் என்னோட வாழ்க்கைக்கு என்ன முடிவெடுக்கணுமோ என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவேன், அதனால நீ என்னை பத்தி கவலைப்படாதக்கா, நான் என்ன பார்த்துப்பேன்னு அவங்க அங்கிருந்து கிளம்பி போக, இதை பார்த்துட்டு சாரதாவும் மனசுக்குள்ள எவ்வளவோ வருத்தத்தை வச்சிருந்தாலும் அதை வெளியே காட்டிக்காம ஏதோ கல்லு மாதிரி நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கரெக்டா காவேரி அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா அவங்க கீழே உட்காந்து உடைஞ்சு அழுறாங்க. இதை பார்த்துட்டு குமரன், கங்கா, பாட்டின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா காவேரியோட லைஃப் என்னதான் ஆக போகுதுன்ற ரொம்ப பெரிய குழப்பத்தோடையும் டென்ஷனோடையும் இருக்காங்க. ஆனா அந்த பக்கம் பசுபதியை மிரட்டிட்டு இருந்த அந்த ரவுடியும் பசுபதி கேட்பானா இல்லையான்ற சந்தேகத்திலேயே பக்கத்துல அந்த அடியால செம்மையா அடிச்சு உதைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதில் பயந்து போன பசுபதியும் உடனடியா காவேரியோட வீட்டோட பத்திரத்தை விஜய் கிட்ட கொடுத்துட்டு இதுக்கப்புறமா நான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், நீங்க தயவு செஞ்சு கிளம்புங்கன்னு சொல்ல, ராகினியும், அப்பா என்னப்பா எனக்கு அந்த வீடு வேணும்னு நான் சொன்னல, எனக்கு அந்த வீடு வேணும், நீ எதுக்காக இப்போ தேவையில்லாம மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்க? இங்க பாருமா, நீ கொஞ்சம் அமைதியாரு, நான் உங்ககிட்ட அப்புறமா என்ன விஷயம் சொல்றேன். அதெல்லாம் கிடையாதுப்பா, எனக்கு என்னனாலும் இப்பவே சொல்லியாகணும். உடனே பசுபதி திடீர்னு ராகினியோட கணத்துல ஓங்கி அரைஞ்சி, இங்க பாரு, நான் உன் அப்பா, நான் சொல்ற பேச்ச நீ கேட்டுதாகணும். நான் தான் உன்கிட்ட அப்புறமா என்ன விஷயம்னு சொல்றேன்னு சொல்றேன்ல, அமைதியாரு, நீங்க போகலாம். இங்க பாருங்க விஜய், இதுக்கப்புறமா நான் அந்த குடும்பத்தை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு அவங்கள அங்கேருந்து அனுப்பி வச்சுட்டு ராகினி கிட்ட, இங்க பாருமா, இப்ப மட்டும் நம்ம இந்த விஷயத்த பண்ணல, அப்புறம் அவங்க நம்மளோட குடும்பத்தையே சர்வநாசம் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்க அப்பேற்பட்ட ஆளுங்க. ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, விஜய்க்கு முதல்ல இந்த ஆளை பத்தி எப்படி தெரிஞ்சிச்சுன்றத நான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா விஜய்க்கு பின்னாடி வேற ஏதாவது ரகசியம் இருக்கா, அப்படி இல்லைன்னா அவனுக்கு பின்னாடி வேற ஏதாவது உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றத நான் தெரிஞ்சுக்கிட்டாகணும்னு சொல்லிட்டு அவங்க வேற ஒரு கோணத்துல இந்த பிரச்சனையை எடுத்துட்டு போக, ஆனா ராகினியும் என்ன அப்பா இப்படி பண்ணுவாங்கன்னு நினைக்கவே இல்லையே, அந்த காவேரியை இதுக்கப்புறமாவும் நம்மளால பழி வாங்க முடியாதான்னு கோல வெறியோட இருக்க, ஆனா இந்த மாதிரி விஜய் அவங்க கூட வந்தவகிட்ட நல்லா தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு சகஜமா ஃப்ரெண்ட்லி மாதிரி பேசிக்கிட்டு அங்கிருந்து அந்த பத்திரத்தை வாங்கிட்டு காவேரியோட வீட்டுக்கு தான் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அங்க போயிட்டு காவேரியோட அம்மா சாரதா கிட்ட, இந்தாங்க உங்களோட வீட்டு பத்திரம், இதுக்கப்புறமா பசுபதியும் அவங்களோட குடும்பமும் உங்களுக்கு எந்த தொந்தரவும் தரமாட்டேன்னு என்கிட்ட வாக்கே கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் அவங்க நிறைவேற்றலான்னா சொல்லுங்க, ஒரேடியா அவங்க குடும்பத்தையே நான் என்ன பண்ணணுன்றதை பண்ணிக்கிறேன்னு சொல்ல, ஆனா சாரதாவும் வீடு வந்த சந்தோஷத்துலயும் உள்ள வேற மற்ற எந்த விஷயத்தை பத்தியுமே யோசிக்காம சோகத்தோடையே இதையோ இழந்த மாதிரியே விஜயவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு விஜயும், உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, அதான் பிரச்சனையை முடிச்சு வச்சிட்டல, என் பொண்டாட்டியை என் கூட அனுப்பி வைங்க. சாரதா உடனே, இதுக்கு மேலேயும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு உன்னால மட்டும்தாண்டா சொல்ல முடியும், ஏண்டா என்னோட பொண்ணோட வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ணிட்டு எதுவுமே பண்ணாத மாதிரி நல்லவ மாதிரி எங்ககிட்ட இவ்வளோ நேரமா நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கான்னு கேட்க, விஜயும் நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இதுக்கப்புறமா என்னதான் பிரச்சனை என்கிட்ட சொல்லுங்களேன். டே எங்களுக்கு நீ தாண்டா பிரச்சனை, உன்னால எங்களோட குடும்பம் அவமானப்பட்டது அசிங்கப்பட்டதெல்லாம் போதாதுன்னு என் பொண்ணையும் கேவலப்படுத்திட்டல்ல, இப்போ அவளோட வயதுல வளர்ற குழந்தைக்கு என்னடா பதில்? இதுல ஷாக்கான விஜயும், அப்போ காவேரி உங்ககிட்ட உண்மையை சொல்லிட்டாளா? ஒருவேளை காவேரிக்கு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வருதுன்றதுக்காக தான் எனக்கு அவள் நிறைய தடவை கால் பண்ணியிருப்பாளோன்னு அவங்களோட ஃபோனை சுவிட்ச் ஆன் பண்ணி பார்க்கும்போது தான் நிறைய கால் வேற வேற நம்பர்லேருந்து வந்திருக்கிறத விஜய் கவனிக்கிறாங்க. இப்போதான் நமக்கு தெரிய வருது, விஜய் இந்த மாதிரி ஃபோனை எப்பயாவது ஒரு தடவையாவது எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் காவேரி வெளியே போனதுக்கு அப்புறமாவும் வேற வேறவங்க கிட்ட இருந்து ஃபோனை வாங்கி அவங்களுக்கு கால் மேலே காலாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால விஜய் இவங்க கிட்ட எல்லாம் என்ன விஷயன்றதை கொஞ்சம் கூட கேட்காம உடனடியாக கடைசியாக வந்த நம்பருக்கு கால் பண்ண, அங்கே கால் அட்டன் பண்ணவங்களும் இந்த மாதிரி ஒரு பொண்ணு தான் வந்து எங்ககிட்ட இந்த மாதிரி ஃபோனை வாங்கி பண்ணாங்கன்ற உண்மையை சொல்ல, இதை கேட்டுட்டு நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்கன்னு உடனடியாக காவேரி எந்த ஏரியாவில் இருக்க வாய்ப்பு இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அங்கே ஓடி போகிறாங்க. அப்போ இந்த மாதிரி விஜய் காவேரியை தேடி போகிறத பார்த்த சாரதாவும் இதுக்கு முன்னாடி காவேரி அவங்க கிட்ட சொன்னதை யோசிச்சு பார்க்குறாங்க. அதான் காவேரி போகிறதுக்கு முன்னாடி நான் எங்கே இருந்தாலும் என் விஜய் என்னை தேடி வந்துருவாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதை தான் இப்போ விஜய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு சாரதாக்கு அவ சொன்ன மாதிரியே இந்த பையன் அவனா உயிரா இருக்கான், ஆனா என்ன இந்த உலகம்தான் இவங்க ரெண்டு பேரோட உறவை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டாங்களே அப்படின்னு ரொம்பவே கஷ்டத்தோட நின்றுக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம கங்காவை பார்த்து இப்போ நான் என்னடி பண்ணணும்னு கேட்க கங்காவும் இங்க பாருமா, ஒன்னே ஒன்று தான் நீ பண்ணணும். இந்த உலகத்தை பத்தியும் இந்த ஊரை பத்தியும் இந்த சமுதாயத்தை பத்தி யோசிக்கிறது நிறுத்திட்டு நீ உன்னை பத்தியும் உன்னோட பொண்ணை பத்தியும் அவளோட சந்தோஷ பத்தியும் மட்டும் யோசிச்சா போதும். கண்டிப்பா இந்த பிரச்சனை இப்பவே இந்த நிமிஷமே முடிஞ்சிருமா. ஏன்னா உன்னோட அதிகப்படியான யோசனையால தான்மா நீ இந்த நிலைமையில வந்து நின்றுக்கிட்டு இருக்க. மற்றவங்க இதை பத்தி என்ன யோசிக்கிறாங்க என்ன சொல்லுவாங்கன்றதை நினைக்கிறத இப்போவே விட்டுருமான்னு சொல்ல, உடனே பாட்டியும் ஆமாண்டி எல்லா நேரத்துலையும் இந்த ஊரை பத்தியே யோசிச்சுட்டு இருந்தா உன்னை பத்தி யாரடி யோசிப்பாங்க, நீ இதை பத்தி யோசிச்சலாம் உன்னோட மண்டையை குழப்பிக்காத, உன் பொண்ணு கண்டிப்பா நல்லா இருப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குடி. அந்த தம்பி வந்து அவ்வளோ அவசர அவசரமா உன் பொண்ணை தேடி போறத பார்த்தாவே தெரியல, அவன் அவன் மேல உயிரையே வச்சிருக்காண்டி. அதே மாதிரி தான் உன் பொண்ணும் அப்படி இருக்கான்னு உனக்கு புரிஞ்சிருச்சுல்ல. அதனால மற்றவங்க உன்னை பத்தியும் நம்மளோட குடும்பத்தை பத்தியும் எவ்வளோ மோசமா பேசினாலும் பரவாயில்ல, காதை மூடிக்கிட்டு நீ பாட்டுக்கு அமைதியா இருன்னு சொல்ல சாரதாவும் அதுவும் கரெக்டு தானே, நம்ம ஒவ்வொரு நேரத்துலையும் இப்படி தேவையே இல்லாமல் மற்றவங்கள பற்றி யோசிச்சு பார்த்து பார்த்து தான் இப்போ நம்மளோட பொண்ணை இந்த நிலைமையில உட்கார வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு நினச்சி பார்த்துட்டு இதுக்கப்புறமா நம்ம எது நடந்தாலும் அமைதியாக தான் இருக்கணுன்ற ஒரு கரெக்டான முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ சாரதாவோட இந்த முடிவால் காவேரி விஜயோட லைஃப் ஸ்மூத்தாக போக வாய்ப்பு இருக்கா? அப்படி இல்லைன்னா மறுபடியுமே சாரதா மற்றவங்க தன்னையும் தன்னோட குடும்பத்தையும் கேவலப்படுத்துகிறாங்களே, அதுக்காக அந்த மாதிரி ஒரு சொல்ல நம்ம வாங்கக்கூடாதுன்றதுக்காக காவேரியை வேற ஏதாவது விதத்தில் நெருக்கடிக்கு உள்ளாக்க வாய்ப்புகள் இருக்கா? அண்ட் ஆல்சோ விஜய் தன்னோட ஃபோனை இத்தனை தடவை எடுக்காததுனால காவேரி கண்டிப்பாக அவங்க மேலே கோபத்தில் இருப்பாங்க. பட் இருந்தாலும் அவங்கள வெறுக்க மாட்டாங்கன்னு நமக்கு நல்லாவே புரியுது. பட் விஜய் இப்போது ரொம்பவே குற்ற உணர்ச்சியோட காவேரி கிட்ட மன்னிப்பு கேட்க போகிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சீக்கிரமாக ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியுது. ஒருவேளை அப்படி இல்லாமல் ரெண்டு பேருக்கும் நடுவில் மறுபடியுமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர வாய்ப்புகள் இருக்கா? அப்படியே வந்தாலும் அவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பசுபதியோட பிரச்சனையை விஜய் தீர்த்து வச்சுட்டு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ராகினிக்கும் இப்போதான் காவேரி மேலே கொலவெறிய ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதனால ராகினியால காவேரியோட உயிருக்கோ இல்லைனா அவங்களுக்கோ ஏதாவது பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்கா? அப்படி வந்தாலும் விஜய் அவங்கள எப்படியாவது காப்பாற்றிடுவாங்க, நமக்கு நல்லாவே தெரியும். பட் இந்த ராகினியோட கதையை எப்படி முடிவுக்கு கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்? பசுபதியை ஒரே அடியாக இந்த பிரச்சனையிலேருந்து விலக்கி வைக்கணும்னா என்ன பண்ணணும்? பசுபதிக்கும் ராகினிக்கும் எந்த மாதிரியான தண்டனைகளை கொடுத்தா கரெக்டாக இருக்கும்? அண்ட் ஆல்சோ ரொம்பவே கேவலமான எண்ணத்தோடு இருக்க யமுனாவிற்கு காவேரி விஜயோட குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்காங்கன்ற உண்மை தெரிய வந்துருச்சுனாவது இதுக்கப்புறமா அவங்க திருந்தி நடந்ததுக்காக நிவின்கிட்டையும் காவேரி கிட்டையும் மனசார மன்னிப்பு கேட்கணும். அப்படி இல்லையா அவங்களோட காலில் விழுந்தாலும் பரவாயில்லன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.